Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு D I Y video. கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் நம்ம வேணான்னு வச்சிருக்கிற ஒரு திங்ஸை வச்சு நம்ம அதை எப்படி ரீயூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. பார்க்கலாம் வாங்க. இதில் நான் ஒரு வுட் போர்டு எடுத்திருப்பேன். இது வந்து ஸ்கொயராகவும் இருக்காது, ரெக்டாங்கிளாகவும் இருக்காது, கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். இதே ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நாலு கார்னர்லேயும் இந்த மாதிரி ஹோல் பண்ணிட்டு அதில் ஒரு ரோப் வச்சு நான் கட்டியிருக்கேன். இந்த போர்டு வந்து வுட் ஒர்க்கெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பீசஸ் வந்துடும், அது வேணான்னு போட்டுடுவாங்க. அந்த பீஸ் தான் இது. ஏற்கனவே நான் ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன். இதை வந்து கிச்சனில் ஹேங் பண்ணிட்டு அதில் வந்து நட்ஸ் எல்லாம் நான் வச்சுருப்பேன். டைனிங் ஹாலுக்கு ஆப்போசிட்ல இந்த மாதிரி கர்டைன் ராடு மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் தான் நான் ஹேங் பண்ண போகிறேன். ஏன்னா நம்ம எங்கேயுமே நெயில் பண்ண முடியாது. அதனால இந்த இடத்துல நான் ஹேங் பண்ணி வைக்கிறதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு மிரர் இருக்குது. மிரருக்கு மேலேயே ஒரு லைட் இருக்கு இல்லைங்களா, அதனால வந்துட்டு இங்க நின்று ரெடியாக இருக்க ரொம்பவுமே நல்லா இருக்கும். அதே மாதிரி யாருக்குமே டிஸ்டர்ப் ஆகாது. வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வந்தாங்கனாலுமே கூட அவங்களுக்கு வந்து ரெடியாக இருக்கு இங்கே வந்து கரெக்டாக இருக்கும். அதனால தான் நான் இந்த இடத்துல வந்து நான் ஹேங் பண்ண போகிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணதை வந்து ஹேங் பண்ணுறதுக்கு டைரெக்டாக நான் ராட்லேயே நான் பண்ணலை, அதில் ஒரு ரோப் மாதிரி கட்டிட்டு எஸ் ஹூக் வச்சுருக்கேன். வேணான்னா நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். ராடை வந்து நம்ம வந்து எந்த வகையிலையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். ஏன்னா ஒரு டைம் நம்ம வந்து கழட்டி போட்டோம் அப்படின்னா அது சீக்கிரமாக போயிடும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம் இல்லைங்களா இந்த வுட்டு, அதை வந்து நான் அதில் ஹேங் பண்ணிக்க போகிறேன். இது நல்லாவே வெயிட் தாங்கும். நான் கட்டிக்கிற கயிறை கூட வந்து நல்ல காட்டன் த்ரெட்டு, ஸோ நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். யூஸ் பண்ணாமல் சும்மாவே வச்சிருந்த ஒரு போர்டை தான் நம்ம எப்படி ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வால் ஹேங்கிங்காக நம்ம மாற்ற போகிறோம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இதை வந்து நான் வீட்டினுடைய சென்டரில் தான் நான் வச்சிருக்கேன். இப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது கொஞ்சம் டெக்கரேட் பண்ணோம்னா இன்னும் அழகாக இருக்கும். இது மாதிரி ஒரு லேஸ் என்னிட்ட இருந்ததுன்னு அதை எடுத்திருக்கேன். அதை வச்சு நம்ம வந்து அழகாக அந்த உட்டை சுற்றிலுமே நம்ம வந்து வச்சு டெக்கரேட் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவுமே அழகாக இருக்கும். இது இல்லைன்னா நம்ம வந்து ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் ஸ்டிச் பண்ணுறதுக்காக லேஸ் எல்லாம் வாங்கிட்டு வருவோம் இல்லைங்களா, கோல்டு கலர்ல அந்த மாதிரிலாம், அந்த மாதிரி வச்சு கூட நம்ம வந்து அழகாக டெக்கரேட் பண்ணலாம். அதுவும் இல்லைன்னா இந்த மாதிரி உள்ளன் த்ரெட் வாங்கிட்டு வந்துட்டு பாம்பா மாதிரி ரெடி பண்ணிட்டு அது எல்லா இடத்துலையுமே நம்ம அப்படியே ஸ்டிக் பண்ணி வச்சுக்கலாம். ஒரே கலர்லையும் வைக்கலாம், ஆல்டர்னேட் கலர்லையும் கூட வச்சுக்கலாம். இப்போ இந்த லேஸ் வந்து நான் க்ளூகன் வச்சு தான் நான் ஸ்டிக் பண்ணுறேன். ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும். வேண்டாம்னா ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம பர்மனெண்ட்டாக நம்ம வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்னு நினச்சோம்னா சின்ன சின்னதாக ஆணி இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு கூட நம்ம வந்து நல்லா அடிச்சு விட்டுட்டோம்னா இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் இது க்ளூகன்னே வந்து ரொம்ப போதுமானதாக இருக்கும். ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும். இது போல் மூணு சைட்லையுமே அந்த லேஸ் வச்சு நான் ஸ்டிக் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு பார்க்கறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருக்குது. வீட்டில் என்ட்ரன்ஸ்ல எல்லாம் இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி வச்சோம்னா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இந்த த்ரெட் வந்து நம்ம அப்படியே பிளெயினாக விட்டோம்னா ஒரு மாதிரி ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ஸோ அதனால வந்து அதில் ஆர்டிஃபிஷியல் மணி பிளான்ட் வச்சு நான் அப்படியே சுற்றி விட்டுக்க போகிறேன்.
இதுக்கு பதிலாக நம்ம வந்து ஸ்ட்ரிங் லைட்டு கூட வச்சு நம்ம வந்து அதில் சுற்றி விட்டுட்டோம் அப்படின்னா இன்னும் அழகாக இருக்கும். ஆனால் எனக்கு ஏற்கனவே லைட் வெளிச்சம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால இந்த மணி பிளான்ட் வச்சு நான் வந்து அப்படியே சுற்றி விட்டுட்டேன். இது போல் இப்போ நம்மளுடைய போர்டு ஃபுல்லாக ரெடி ஆயிட்டுது. இதில் நான் என்ன வச்சு ஆர்கனைஸ் பண்ணுறேன்றதையும் பார்க்கலாம். இதில் ஒரு ஆர்கனைசர் தான் நான் எடுத்திருக்கேன். இது வந்து டைனிங் டேபிளில் சால்ட்டு, பெப்பர் இல்லைன்னா நட்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிற மாதிரி ஒரு ஆர்கனைசர் தான் இது. இதுக்குள்ளே வந்து டப்பாலாம் கொடுத்துருந்தாங்க. அது எல்லாமே பிளாஸ்டிக் அப்படிங்கிறனால நான் எதுவுமே யூஸ் பண்ணவே இல்லை. வாங்கி வந்ததுலேருந்தே நான் வந்து இந்த மாதிரி ஆர்கனைசர் மாதிரி தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதை வந்து பசங்களோட ரூமில் ஸ்டடி டேபிளில் வச்சோம் அப்படின்னா பென்னு இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வைக்கிறீங்க அப்படின்னா மேக்கப் பண்ணுற திங்ஸ் எல்லாமே வச்சு கூட நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் என்னெல்லாம் வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். சன்ஸ்கிரீன் லோஷன் வச்சுருக்கேன், லிப் லைனர் வச்சுருக்கேன், அப்புறம் ஐப்ரோ பென்சில், காஜல், ஐலைனர் இருக்குது, ஹேர் பேண்டும் ரெண்டு மூணு கிளிப்பு வச்சுருக்கேன், அப்புறம் பவுடர் டப்பா, சீப்பு. இது மட்டும்தான் நான் வச்சு இங்கே ஆர்கனைஸ் பண்ண போகிறேன். வீட்டோட காமன் ஏரியாவில் இருக்கிற மிரர் கிட்ட இந்த மாதிரி வச்சு நம்ம ஆர்கனைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து நமக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டுக்கு வர்ற கெஸ்ட்டுங்களுக்குமே வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே கம்ஃபர்டபுளாக இருக்கும். பேசிக் நீட்ஸ் என்னவோ அது மட்டும் நம்ம இங்கே வச்சிட்டோம் அப்படின்னா அது எப்போதுமே பார்க்கறதுக்கு நீட்டாகவும் ஆர்கனைஸ்டாகவும் இருக்கும். வேஸ்ட்டாக சும்மா வச்சிருக்கிற போர்டை வந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஒரு திங்ஸை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.